Hi குட்டீஸ், இது SULZ Tamil channel. வாங்க நம்ம இப்ப சா வரிசை படிக்கலாம். இச்சு கூட்டல் அ ச. ச சங்கு, ச சந்திரன், ச சப்போட்டா, ச சர்க்கரை. இச்சு கூட்டல் ஆ சா. சா சாறு, சா சாலை, சா சாதனை, சா சாவி. இச்சு கூட்டல் இ சி. சி சிலந்தி, சி சிரிப்பு, சி சிப்பாய், சி சிறுத்தை. இச்சு கூட்டல் இ சி. சி சீருடை, சி சீப்பு, சி சீதாப்பழம், சி சீவு. இச்சு கூட்டல் உ சு. சு சுறாமீன், சு சுண்டெலி, சு சுவை, சு சுடுநீர். இச்சு கூட்டல் உ சு. சு சூறாவளி, சு சூரியகாந்தி பூ, சு சூடு, சு சூழ்ச்சி. இச்சு கூட்டல் ஏ சே. சே செடி, சே செவ்வாய்க்கிழமை, சே செம்மறி ஆடு, சே செங்கல். இச்சு கூட்டல் ஏ சே. சே சேட்டை, சே சேனைக்கிழங்கு, சே சேமிப்பு, சே சேவல். இச்சு கூட்டல் ஐ சை. சை சைகை, சை சைவம், சை சைத்தான், சை சைக்கிள். இச்சு கூட்டல் ஓ சோ. சோ சொத்து, சோ சொப்பனம், சோ சொந்தக்காரர், சோ சொர்க்கம். இச்சு கூட்டல் ஓ சோ. சோ சோளம், சோ சோப்பு, சோ சோறு, சோ சோம்பேறி. இச்சு கூட்டல் ஔ சௌ. சௌ சௌந்தர்யம், சௌ சௌகரியம், சௌ சௌபாக்கியம், சௌ சௌ சௌ. நன்றி குழந்தைகளா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.